அண்மை செய்தி. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த பாலம்பம்பட்டியில் கார் மோதி பேருந்து நிலையத்தில் இருந்த மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் ரகுமான் வழங்கிட கேட்கலாம். ரகுமான், வணக்கம். விபத்திற்கான காரணம் என்ன? மேலும் உயிர் சேத விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். உடுமலை பழனி தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஒன்று பழனியை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில பாலப்பம்பட்டி என்ற இடத்துல வேகத்தடை போடப்பட்டுள்ளது. இந்த வேகத்தடையானது முறையாக பராமரிக்கப்படாமல், அதாவது அந்த வேகத்தடை இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லாமல், வெள்ளை பூச்சிகள் போன்றது இல்லாமல், அறிவிப்பு பலகை இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் அதிவேகமாக வந்த காரானது அந்த அந்த வேகத்தடை இருப்பது தெரியாமல் வேகத்தடை மீது மோதி வேகமாக வந்தது. இந்த சூழ்நிலையில் அருகில் இருந்த பள்ளியை ஒட்டி இருக்கின்ற பேருந்து நிலையத்தில் இருவர் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் ஒருவரை பேருந்திலிருந்து ஏற்றுவதற்காக நின்று கொண்ட சூழ்நிலையில் அதிவேகமாக வந்த இந்த காரானது அந்த நின்று கொண்டிருந்தவர்கள் மேலே வந்து பயங்கரமாக மோதியது. இதில் வந்து அந்த பேருந்து நிலையில உட்கார்ந்திருந்த அந்த சிமெண்ட் இருக்கைகள் எல்லாம் உடைந்து அருகில் இருந்த சாக்கடை குழிகளுக்குள் விழுந்தது. இதில் பயங்கரமாக அடிபட்டு அந்த மூ மூவரும் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். ஆனாலும் அங்கு சிகிச்சை பலனின்றி மூவர் இறந்து போனார்கள். இதில் மோகன்ராஜ் என்பவர் மற்றும் ராஜகோபால், ரங்கசாமி என்பவர்கள் இறந்துள்ளார்கள். இந்த நிலையில் இந்த பகுதியில இதே போல அடிக்கடி விபத்துகள் நடப்பதாகவும், இது போல எந்த எச்சரிக்கை பலகைகளும் தேசிய நெடுஞ்சாலை இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து விபத்து நடப்பதாக பொதுமக்கள் கொந்தளித்து தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த சாலை மறியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான பேருந்துகள் நின்று கொண்டிருக்கிறது. மக்கள் ஆவேசமாக இருக்கிறார்கள். தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரகுமான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.